Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமூக விரோதிகளின் கூடாரமாக தமிழக பாஜக மாறிவிட்டது என்று முன்னாள் பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டானது முன்வைக்கிறாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உண்மையிலேயே அவங்க சொன்னது நூறு பர்சன்ட்டு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஏனென்றால் இங்கேயே நாங்கள் பார்க்குறோம், இங்கே கோர்ட்டுக்கு வர்றவங்கள நிறைய பேர் bjp யில் இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. ரவுடிகள், ப பழைய குண்டாரு குண்டாஸு எல்லாருமே அதில் தான் இப்போ இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாவட்ட செயலாளர், அந்த செயலாளர், இந்த செயலாளர் பதவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அவங்க என்ன கட்சியை நடத்துகிறாங்க? ரவுடிசம் தான் நடத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ரவுடிசம் தான் நடத்திட்டு இருக்காரு அண்ணாமலை. அவர் கட்சி நடத்தலை, அவர் தனிப்பட்ட முறையில் த ஒரு ரவுடிசமாக தான் நடத்திட்டு இருக்காரு.
அவங்க தோற்று போயிட்டாங்க, அதனால சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இன்டர்னல் பாலிட்டிக்ஸ்.
கண்டிப்பாக இப்போ bjp யினுடைய நிலையை பார்க்கும்போது சமூக விரோதியின் கூடாரமாக தமிழிசை சொல்வது உண்மையிலேயே உண்மைதான். இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரவுடிகள் எல்லாம் அவருடைய பாதுகாப்பாக பாதுகாப்புக்காக அண்ணாமலை போலீஸ் அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆகி இன்றைக்கி அரசியல்வாதியாக இருந்ததுனால் இவரால் நாம் பாதுகாக்கப்படுவோம் என்று நினைத்து கொண்டு எல்லா சமூக விரோதிகளும் bjp யில் சேர்ந்திருக்கிறார்கள், இணைந்திருக்கிறார்கள். இணைந்து தான் ஒரு சில இடங்களில் அசம்பாவிதங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தர்மாபுரம் ஆதீனத்தையே மிரட்டி அவரிடம் பணம் கேட்கக்கூடிய அளவுக்கு ரவுடிகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், மரியாதைக்குரிய முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியது நூற்றுக்கு நூறு உண்மை.
பாவம் எல்லாத்தையும் இழந்து இங்கே வந்து மக்கள் பணிக்காக வந்தாங்க. இங்கேயும் அவங்க வந்து இப்போது அதனுடைய விருத்தியில் ஏதோ அவங்க அப்படி பேசியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாம் அவங்க சேராத இடத்தினிலே சேர வேண்டாம், செய்த நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம், இதெல்லாம் இருக்குது. இது மற்றவங்களுக்கும் அது புரியணும். அது புரியாமல் அந்த அம்மாவை பாவம் எல்லாரும் அலைய விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அந்த அம்மாவை அலற விட்டு திணற விட்டு எல்லோரும் வேடிக்கை பார்க்குற ஒரு கும்பலாக தான் அந்த தீய ஜனத்தா இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
சரியான முறையில் அவர் அணுக அணுகுமுறைகள் சரியில்லை. மக்கள் தொடர்புக்கிட்ட சரியான முறையில் அவர் பேசலை. அவர் காலையில் ஒன்று சொல்கிறாரு, ச மாலை ஒன்று சொல்கிறாரு. அதனால் அவருடைய ரொம்ப அவசரப்பட்டு அரசியல் பேசுகிறார். அரசியல் தலைவருங்க எவ்வளோ பழம்பெரும் தலைவர்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இவர் வந்து மரியாதை கொடுக்குற மாதிரி ஒன்றும் தெரியல. அதனால் அவர் அவசரப்பட்டு பேசுகிறதுனால இது இங்கே வளர்ச்சி அடைகிறதுக்கு கொஞ்சம் குறைவு தான் bjp.
அது அவங்களோட உள் உள் உள்கட்சி பூ பூசல் அது. அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அது உட்கட்சி பூசல். இவங்க நான் போயிடுவேன் நீ போயிடுவேன் போயிட்டுருப்பாங்க, அதை போய் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அவங்க வந்து bjp ங்கிறது ஒரு ரவுடிசம் கட்சியாக தான் இருக்குது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்.
அது வந்து உட்கட்சி ச பூசலாக இருக்கலாம். ஆனால் ஆனாலும் அவர்கள் சொன்ன வா வா வாக்குமூலம் வந்து சரியான ஒரு வாக்குமூலம்.
அண்ணாமலை பற்றியோ அண்ணாமலைக்கும் தமிழகத்துக்கும் சம்மந்தம் உண்டா இல்லையான்னு அது தெரியாது. ஏன்னா ஜெயலலிதா அம்மாலாம் இறந்த பிறகு தான் அண்ணாமலை யாருன்னே தெரியுது. modi இங்கே வந்துட்டு போன பிறகு தான் அண்ணாமலை யாருன்னு தெரியுது எல்லாமே. அதுக்கு முன்னால் அண்ணாமலை எங்கே இருந்தார், அவர் என்ன ஐபிஎஸ் படித்தாரா இல்லையா, அவர் இரு இரு அவர் இருபதாயிரம் புத்தகங்கள் படித்தாரா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. தமிழகத்துக்கு அவங்களாம் எந்த மாதிரியான அர்ப்பணிப்பு, எந்த மாதிரி தியாகம் செஞ்சாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே கட்சி, அதிமுக திமுக, அவ்வளோதான். சமூக நீதி அவ்வளோதான் தெரியும் எங்களுக்கு.
உண்மையிலேயே வெளியிலிருந்து பார் பார்ப்பதை விட அவர் பக்கத்திலே இருப்பதனால் அவருக்கு அவர் ரெவடிகள் அதிகமாக இருப்பது அவருக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த ஒரு தேர்தலிலேயே அவர் உணர்ந்திருப்பார், உண்மையான கட்சிக்காரர்கள் வேலை செய்யாமல் ரெவடிகள் தான் அதிகமாக வேலை செய்திருக்கிறார்கள். அதனால் அவர் கொடுத்த பணமெல்லாம் எங்கே போனது என்று கூட அவருக்கு வருத்தம் கூட இருந்திருக்கும். அதனால் நேரடியாக அனுபவப்பட்டு சொல்கிறது சொல்லியிருக்கிறதுனால் உண்மையைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
அந்த அம்மா அப்பாவித்தனம் பாவம் அங்கே போய் மா அங்கே போய் இப்போது இருக்கிறாங்க. இருந்தாலும் எதுவுமே செய்யாமல், எதுவுமே ஜெயிக்காமல், மக்கள் பணியில் வந்து நிற்காம, ராஜ்யசபாவில் போய் உட்காந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உயர்ந்த எல்லாத்துலேயும் உச்சத்தில் இருக்கிறவங்க அவங்க ஒரு உச்சத்தில் போய் இன்றைக்கி ஒரு மந்திரி சபை இதை வாங்கி அமர்ந்து இருக்கிறாங்க. அது கொஞ்சம் சிந்தனைக்குரிய விஷயமாக தான் இருக்குது.
யாரு மந்திரின்றீங்க?
அது நான் ஏன் சொல்லணும், அது சமுதாயத்துக்கே தெரியும், அந்த குறிப்பிட்ட அமைப்புக்கே தெரியும் யாருன்னு. அது நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இருக்கலாம், அப்படியே இருக்கலாம். அது அவங்களுடைய விருப்பத்தை அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய எண்ணம் என்னவோ அதை சொல்கிறாங்க. அதை நம்மளாம் இப்போ பொதுமக்கள்லாம் சொல்ல முடியாது இல்லையா? உட்கட்சி பூசல்ன்னும் போது அது அவங்களுக்கு தான் தெரியும், எங்கே ரவுடி இருக்காங்க, எங்கே எங்கே ரவுடி இல்லை அப்படின்றது அவங்களுக்கு தானே தெரியும். அது அவங்க கிட்ட கேட்டால் தான் கரெக்டான பதில் வரும், உண்மையாக இருக்குதா இல்லையான்றது. அது நாளடைவில் போக போக அந்த எல்லாம் அந்த சட்டம்லாம் இருக்குது, கோர்ட்டு இருக்குது, எல்லாம் போலீ காவல்துறை இருக்குது, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
அது தேர்தல் தோல்வியினுடைய எதிரொலியாக இருக்கலாம். இருந்தாலும் அவர் வந்து உண்மையை சொல்லியிருக்கார் என்பதுதான் சரியானது. அதாவது அண்ணாமலையினுடைய முடிவுதான் என்று நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் மக்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழக மக்களை பொறுத்தவரையிலும் மதவாதத்துக்கு எதிராக இருக்கிறார்கள். அதனால் வந்து bjp க்கு ஓட்டு குறைச்சி அது எடப்பாடியுடைய கூட்டணியால் அதிகரித்திருக்கும் என்றெல்லாம் நம்மால் கரெக்டாக சரியாக சொல்ல முடியாது.
அண்ணாமலை தான், அண்ணாமலை தான், அண்ணாமலை தான். அதான் உண்மை. அது வந்து ஒன்றா இருந்தால் இத்தனை வந்து ஏதோ ரெண்டு சீட்டு வச்சு வந்திருக்கும். bjp அதிமுக இருந்தால் ஓரளவு ரெண்டு சீட்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ பிரிஞ்சதால கிடையாது. அது அந்த வாய்ப்புகள் தமிழ் நழுவி விடுச்சுல்ல, அது உண்மைதான். அது
மெயின் அவர் தான், மெயின் அவர் தான், மெயின் அண்ணாமலை தான்.
இவங்களுக்குள்ளே டெஸ்ட் பண்ணி விட்டுட்டார். நிறைய இது கலாட்டா பண்ணி விட்டார். ஒருத்தர் ஒருத்தர் அதிமுக உடைச்சிட்டார்.
அதை அண்ணாமலை வந்து அந்த முடிவை எப்படி எடுத்தாருன்னு தெரியல. அதை அதிமுக கூட கூட்டணி இருந்திருந்தால் ஒரு ஒரு வேளை வந்திருக்கலாம்.
மனசில் ஒரு பக்கம் கண்டிப்பாக நான் அமைச்சராவேன், நான் மத்தியில் போய் modi எப்படியும் என்னை அமைச்சராக்கி விடுவார் என்ற நம்பிக்கையில் இருந்தார். அந்த நம்பிக்கையிலே நம்பிக்கையை மண்ணள்ளி போட்டு விட்டார் யார்? அண்ணாமலை. அந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை அதிமுக உறவு முறிந்து விட்டது என்று சொன்னவுடன் தமிழிசை சவுந்தரராஜன் அம் ஃபிஃப்டி பர்சன்ட் நாம் தோற்றுவிட்டோம் என்று அப்பவே முடிவு செய்து விட்டார். அதன் பிறகு அவர் என்ன முடிவு எடுத்தார்கள், அவர் கட்சிக்குள்ளே என்ன முடிவு வந்தது என்றெல்லாம் தெரியாது. ஆனால் உண்மையிலேயே நல்ல நம்பிக்கையோட கூட்டணி அதிமுக கூட்டணி வரும், bjp அதிமுக பாட்டாளி கட்சி போன்ற கட்சிகளெல்லாம் நம் கூட்டணியில் சேர்ந்து பெருவாரியான வாக்குகள் பெற்று நாம் வெற்றி பெறுவோம் என்றுதான் அவர் தமிழிசை சவுந்தரராஜன் நினைத்தார். ஆனால் அவருடைய கனவு மண்ணள்ளி போட்ட நிலை உருவாகிவிட்டதனால், அவருக்கு அண்ணாமலையே பானையை போட்டு உடைத்து விட்டதனால் கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை தானே என்று சொல்லிதான் இன்றைக்கு வகுத்தறிச்சலிலே இந்த மாதிரிலாம் அவர் பேசி கொண்டிருக்கிறார் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. காரணம் என்ன என்று சொன்னால், அதிமுகவிடம் கூட்டணி இருக்கும், இந்த கூட்டணி மூலமாக நாம் வெற்றி பெற்று மத்தியிலே அமைச்சராகிவிடலாம் என்ற ஒரு கனவு நீண்ட காலமாகவே தமிழிசை அவர்களுக்கு உண்டு. அதிமுகவுடைய கூட்டணி இரு இருப்பானால் நல்லா படி மெத்த படித்தவர்கள் படித்தவர்களெல்லாம் நமக்கு வாக்களித்து விடுவார்கள். அப்புறம் இந்த அதிமுகவுடைய ஓட்டு நமக்கு விழுந்து விடும், நம்ம சமூகத்தைச் சேர்ந்த நாடார் சமுதாய ஓட்டுகளும் நமக்கு விழுந்து விடும். இது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி கழித்து பார்க்கின்ற போது நாம் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வெற்றி பெறுவோம், நாம் நம் மத்திய அமைச்சராவோம் என்று கனவுல தான் அவர் தனக்கு இருந்த இரண்டு மாநில கவர்னர் பதவிகளையும் அவர் க ரிசைன் பண்ணிவிட்டு உடனே வந்து நான் தேர்தலில் நிற்கப் போகிறேன், அரசியலில் இருக்கப் போகிறேன், மத்தியிலே வெற்றி பெற்று வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக கூட பணியாற்றுவேன் என்று பத்திரி உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது கூட அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு மத்திய அமைச்சராக இருக்க வேண்டும் என்ற ஆசை இல்லை, இந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஆசை இருந்தால் போதும் என்று அவர் சொல்லவில்லை. மாறாக ஆண்டவனும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருப்பவர்களும் என்ன முடிவு செய்வார்களோ அதை ஏற்றுக்கொள்வேன் என்று தான் அவர் சொன்னார்.
அதை தோற்றதுக்கு காரணமே அதுதான். இங்கே முன்னால் வந்துட்டாங்க, இங்கே கொஞ்சம் அதிகமாகிட்டாங்க, அங்கே கொஞ்சம் அதிகம் அதிகமாகிட்டாங்கன்றதெல்லாம் பேச்செல்லாம் இல்லை. ஒரு ஓட்டில் தோற்றா கூட தோற்ற தோற்றது தான், எம்பி ஆக முடியாது. அதனால் இங்கே திராவிட பாரம்பரியம் இங்கே ரொம்ப வேர் ஊன்றி கிடக்கு கிடக்குது. அதனால் இது இந்த bjp இந்த வடநாட்டு ஆதிக்கெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது.
அதாவது காந்தியை சுட்டு கொண்டு வந்த அந்த ரத்தத்தை பார்த்து வந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பிலேருந்து வந்தது தான் இந்த பாரதிய ஜனதா. அதனால் இது எப்படி இருக்கும் எப்படி இருக்காதுங்கிறது மக்களுக்கு தெரியும்.
பிரச்சாரம், இவங்களுடைய பிரச்சாரம் தேர்தல் வச்ச பிரச்சாரத்தினால தான் இவங்க அந்த சமூக விரோதிகள். இவங்க கொஞ்சம் பண்ணாங்க, அவங்க ரொம்ப பண்ணாங்க. யார் கூட இருக்க கட்சிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணாங்க.
அதாவது அண்ணா சொல்லுவார் எம்ஜிஆரை பார்த்து, அவன் அவன் நின்றாலே அவருக்கு ஓட்டு என்று, கலைஞர் பேசினால்தான் ஓட்டு என்று அண்ணா சொல்ல சொல்வதாக நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க, தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி இருக்கும்போது அப்படியெல்லாம் வந்த ஒரு கட்சி அவங்களோட போய் அந்த வருமான வரிக்கும் அமலாக்கத்துறைக்கும் எல்லா சிபிஐக்கும் என்ஐஏ இதுக்கெல்லாம் பயந்து போய் அவங்களோட போய் எப்போ ஜெயலலிதா அம்மா செத்த போது இறந்து போன இருந்தபோது சசிகலா தலையில் கை வச்சுட்டு modi போனார், அன்னையிலேருந்து இந்த பிரச்சனை நடக்குது, இன்னி வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அண்ணா அதிமுக போய் அங்கே போய் சேர்ந்ததும் அது அவங்களுடைய இது துர்பாக்கியத்தனம், துர்பாக்கியசாலிகள் ஏதோ போய் சேர்ந்து விட்டார்கள். இப்போது அவங்க காரணம் இவங்க காரணம்லாம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு இது, அதிமுக உள்ளார இவங்க ஒற்றுமையாக இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ஓபிஎஸ் ஏன் இப்படி ஆனாருன்னு தெரியலை. ஒரு நல்ல அவங்கள முதலமைச்சராக ஜெயலலிதாமா இருக்கும்போதே இரண்டு முறை அவரை முதலமைச்சராக்கி அழகு கண்டவர்கள், அலங்காரம் அலங்காரமாய் பார்த்தவர்கள். அப்படி ஒரு நல்ல சூழ்நிலையை இவர் காப்பாற்றிட்டு இருந்திருக்கலாம். இவங்களும் கொஞ்சம் ஒன்றும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக போயிருக்கலாம். அது பாஜகவோட சேர்ந்தாலோ சேரலைனாலோ அதெல்லாம் இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு இருக்கக்கூடிய அந்த தனித்துவம் அது என்றுமே உண்டு, அந்த கட்சிக்கு இன்றும் உண்டு.